எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. நான் எங்கே வந்திருக்கேன்னா கோயிலுக்கு வந்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்துச்சு. அதனால் வந்து இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொன்னால் திருமங்கலத்துக்கிட்ட இருக்குது. சரிங்களா? என்ன கோயில் தெரியுமா? காவேரி ஐயனார் கருப்பசாமி திருக்கோயில். சரிங்களா? அங்கே பாருங்கள், குதிரையெல்லாம் நிறையா இருக்குது. நல்லா சக்தி வாய்ந்த கோயில். ஐயனார் எவ்வளோ உயரத்தில் இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. நல்லா வேண்டிக்கோங்க, நல்லா கும்பிட்டுக்கோங்க. இங்கே என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், நல்லா வேண்டிக்கிட்டால் நம்ம நினச்சதெல்லாம் நிறைவேறுமா. சரிங்களா? சொல்லப்போனால் கருப்பன், பாண்டி இந்த மாதிரி தெய்வங்கள் நம்ம காவல் தெய்வங்கள். சரிங்களா? காவல் தெய்வத்தை நல்லா வணங்குங்க. எப்பயுமே காவல் தெய்வத்தை வணங்கினோம்னா நம்ம கூடயே வருவார். நம்ம எல்லைன்னு சொன்னால் நம்ம ஊர்கிட்ட எந்த சாமி இருக்குதோ, நம்ம குலசாமி கோயிலுக்கே போனாலுமே நம்ம இந்த மாதிரி கருப்பன், பாண்டி இப்படி இவங்ககிட்டலாம் நான் போயிட்டு வரேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா வெற்றியோடு திரும்பி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். நான் அப்படி தான் எங்கே போனாலுமே, நாங்கள் மதுரை பாண்டி கோயிலில் அதை கிராஸ் பண்ணி போனேன்டா நான் ஐயா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போவேன். அது மாதிரி எங்கன கருப்பசாமி கோயில் பார்த்தாலும் பாண்டி கோயிலை பார்த்தாலும் நான் சாமி கும்பிட்டுட்டு தான் போவேன், சொல்லிட்டு போவேன். ரோட்லேயே போனாலும் சொல்லிட்டு தான் போவேன். அது மாதிரி நீங்களும் சொல்லிட்டு போங்க. என்னடி ஆயா இங்கே என்ன ஸ்பெஷல், என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொதுவான அர்த்தத்தை சொல்கிறேன். ஒருத்தர் மேலே இல்லாத பழியை யாரும் போடக்கூடாது. புரியுதுங்களா? இல்லாத பழியை போடக்கூடாது. அப்புறம் வந்து ஏதோ இது வந்து எனக்கு நடந்ததில்லை, நான் கதையை சொல்கிறேன். எங்கள் ஊரில் கேட்டேன், அவங்க சொன்னாங்க, ஒருத்தர் பொருள் எந்த பொருளாதும் எடுக்காதவங்களை எடுத்தேன்னு கூட சொன்னாலும் அதுக்கு வந்து விசேஷமாக அந்த எதுவுமே அணிவிக்காமல் எதுவும் எடுக்காமல் கொள்ளாமல் நல்லவங்களாக இருக்கவங்கள பழி போடுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து நம்ம வேண்டிக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து நல்லா தண்டனை கொடுப்பாரு. அவங்களுக்கு வந்து சோதிச்சு பார்ப்பார். சரிங்களா? நம்ம வந்து எப்பயுமே நம்ம சாமிகிட்ட கும்பிடும் போது பலியாக கும்பிடக்கூடாது, பலியாக கும்பிடக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம எப்பயாவது அவங்கள்ட்ட போய் பேசிடுவோம், கொன்றுவோம். சாமி கடவுளே அந்த மாதிரி உள்ள குணமாக இருக்கிறவங்கள வந்து நீ வந்து மாற்றணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஒருத்தர் பொருளை எடுக்காமே எடுத்தோம்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் சொல்லிட்டு தான் போகணும். மற்றபடி அங்கே போய் எதுவும் ஈடு கொடுக்கணும், இந்த பலி கொடுக்கணும், அந்த ஏதோ ஏதோ செய்வாங்க, அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அவங்க வந்து தப்பானவங்களாக இருந்தாலும் நம்ம வந்து என்றைக்குமே யாராக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், அடுத்தவங்களாக இருக்கட்டும், யாரையுமே போய் நம்ம பழியாக போய் எதுவுமே சொல்லக்கூடாது சாமிகிட்ட. அதை அப்படியே கேட்டு கொடுப்போம். இந்த மாதிரி ஐதீகம் சொன்னாங்க. அங்கே உள்ள பூசாரி அப்படி தான் சொன்னாங்க. நீங்கள் எது சொல்லி நீங்கள் அழுதாலும் அது அப்படியே பழிக்குமா அப்படின்றாரு. இல்லைங்கய்யா, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே நடக்கிறத மட்டும் சொல்லுங்கய்யா அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார். அதனால் ஒருத்தர் தப்பு செய்யாமல் செஞ்சோம்னு சொல்லி யாரும் பழி போடாதீங்க. எதாக இருந்தாலும் தீர விசாரிக்கணும், தீர பேசணும். ஒருத்தர் சொல்லி கொடுக்குற பேச்சை கேட்டுட்டு நம்ம ஒருத்தவங்க தப்பானவங்க, இவங்க கெட்டவங்க, நமக்கு துரோகம் பண்ணுறாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. அதை நேராக கேட்டு விசாரிச்சிட்டிங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போயிடும். நிறையா பேர் இருக்காங்க, அப்படி குணம் உள்ளவங்க இருக்காங்க. ஒரு ஒரு 4 பிள்ளை 5 பிள்ளை இருக்குன்னு சொன்னால் அவங்க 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 நல்லவங்களோ கெட்டவங்களோ, 4 பிள்ளை இருக்கிற வீட்டில் 4 பேருக்கு கூப்பிட தான் செய்வாங்க, போகத்தான் செய்வாங்க, வரத்தான் செய்வாங்க. அங்கே அப்படி நடந்து போச்சோ, இங்கே இப்படி நடந்து போச்சோன்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கிற கூடாது. எதுவுமே கேட்டு தீர விசாரித்து பேசிட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே குழப்பங்களே எதுவுமே இருக்காது. சரிங்களா? நிறையா பொய் பேசிக்கிட்டு இருக்காங்க நாட்டில், ஃப்ராடு பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இப்படி கருப்பங்கோயிலுக்கு வந்தோம்னா அவங்க கேட்டு கொடுக்குமாப்பா. நீங்கள் நல்லா கும்பிட்டுக்கோங்க. நீங்கள் என்ன எப்படி கும்பிட்றீங்க? நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்குட்டிங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் எல்லாம் நல்லா வேண்டிக்கோங்க. நானும் வேண்டிக்கிட்டேன். யூடியூப்பில் இருக்க மக்கள், என் சொந்தங்கள், என் பேரன் பேத்திங்க எல்லா பேரும் நல்லா இருக்கணும். எனக்கு நிறைய வியூவர்ஸ் போகணும். நானும் ஒரு வருஷ காலமாக மானிடேஷன் ஆகிட்டு இருக்கேன் ஐயா, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி நீங்களும் வேண்டிக்கோங்க, ஆயாக்காண்டி வேண்டிக்கோங்க, உங்களுக்காண்டி நான் வேண்டிட்டேன். எனக்கு இப்போ யூடியூப்பில் நிறையா சொந்தங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் எல்லா பேரும் நல்லா இருக்கணும். குழந்த இல்லாதவங்க குழந்த பெற்றுறணும், வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கணும், நல்லா லவ் பண்ணுறாங்க பாருங்கள், உண்மையான லவ் வந்து ஜெயிக்கணும், அப்புறமேட்டுக்கு நல்லா கல்யாணம் முடிச்சு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆயா வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். சரிங்க சாமி. இது வந்து துடியான சாமி, விளாட்டாக நினைக்காதீங்க. நான் வந்து ஒருத்தவங்க சொல்லித்தான் நான் வந்தேன். வந்து நான் சாமி கும்பிட்டுட்டேன். நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க நல்லா இந்த வருஷம் எல்லாம் படித்து எழுதி நல்லா பாஸ் ஆகணும் அப்படின்ட்டு இந்த அந்த அம்மா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவை எடுப்போமா?
ஆம்பளைகளோட தான் இருக்கேன்.
சரிங்களா? எல்லா பேரும் நல்லா வேண்டிக்கோங்கப்பா, வேண்டிக்கோங்க. நிறையா ஃப்ராடுக்காரங்களுக்கெல்லாம் போய் ஹெல்ப் பண்ணாதீங்கப்பா. நிறையா ஃப்ராடு வேலை நடக்குதுப்பா நாட்டில், நிறையா ஃப்ராடு வேலை நடக்குது. இல்லாதவங்களுக்கு உதவுங்கப்பா. பாருங்கள், பெல் அடிக்குது பாருங்கள். இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. நீங்கள் உங்கள் ஜென்மம் ஜென்மமாக, உங்கள் வாழையடி வாழையாக, உங்கள் குடும்பம் குடும்பமாக எல்லா பேரும் நல்லா இருப்பீங்க. போய் போய் இருக்கிறவங்களுக்கே போய் போய் அள்ளி அள்ளி கொடுக்காதீங்க. கேட்டால் எனக்கு அவங்கள மட்டும்தான் தெரியும், அதனால அவங்களுக்கு தான் செய்கிறேன். அது புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. சரிங்களா? நானும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இல்லாதவங்கள தேடி பிடிங்க. அவங்க கமாண்டு போட்டால் படித்து பாருங்கள், இவங்க என்ன சூழ்நிலையில் இருக்காங்க, என்ன ஏதுன்னு பாருங்கள். அதனால தான் நான் சொல்கிறேன். சரிங்களா மக்களே? நல்லா கும்பிட்டுக்கோங்க சாமி. பூசாரி போயிட்டார் வீட்டுக்கு.
காட்டுக்குள்ள இருக்கீங்க, காட்டுக்குள்ள இருக்கீங்க.
சக்தி வாய்ந்த சாமிப்பா, எல்லாரும் வேண்டிக்கோங்க, பார்த்துக்கோங்க.
தண்ணி இருக்கா இல்லையா? இந்த
குதிரை வருஷ வரிசையாக வச்சுருக்காங்க பாருங்கள்.
சித்தார் சரியில்லையே.
நல்லா வேண்டிக்கோங்க.
என்ன சக்திவேல் காவேரி கருப்பன் வாடா. காவேரி கருப்பன் கருப்பட்டி.
நல்லா கும்பிட்டுக்கோங்கப்பா, எல்லோரும் நல்லா இருப்பீங்க.
உன் பேர் என்ன பேருங்க? வா
யூடியூப்பில் எல்லா சொந்தங்களும் எல்லா பேரும் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன்.
ரக்ஷனா. காவேரி
சரிங்களா? நல்லா வேண்டிக்கோங்க சாமியை. நல்லா சக்தி உள்ள சாமியாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். நம்ம சொன்னோன்னா நடந்துடாது. நியாய நீதி எதுவோ அதுக்கு தான் துணை போவார் சாமி. இந்த சாமி வந்துருச்சு இவனுக்கு, பார்த்துக்கோங்க. உனக்கு சாமி வந்துருச்சு. சரி சரி சரிப்பா சரிப்பா நீ சரிப்பா சரிப்பா.
எவ்வளவு நல்லவ கிடையாது.
எவ்வளோ நல்லவ இல்லையா? ம் சரிங்களா? அவங்க இப்போ கவுந்துட்டாங்க. எப்பா எப்பா மலை ஏறுப்பா, மலை ஏறுப்பா, மலை ஏறு, மலை ஏறு, மலை ஏறுங்க, மலை ஏறுங்க.
ஸ்கொரா இருக்குடி.
எதையாவது வீட்டுக்கு முட்டிக்க பேசிடாதீங்க. வீடியோ ரொம்ப லாங்காக எடுத்துக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாத பேசிடாங்க. மயக்கப்பட்டுட்டாரு. சரிங்களா? அக்கா மயக்கப்பட்டாங்க. சாமியை கும்பிட்டுக்கோங்கப்பா எல்லா பேரும். ஆயாவும் கிளம்புறேன்.
தர்ஷன் இங்க வா. ஓனரா? இந்த எல்லா குதிரைக்கு நீ தான் ஓனரா? அந்த ஐயனாருக்கும் ஓனர்.
ஆ
சித்தார்த் உங்க வீடு எங்கடா?
இந்த பையன் ஊட ஊட பேசுகிறான், பார்த்துக்கோங்க. நல்லா வேண்டிக்கோங்கப்பா. நான் கடைசியில் காட்டுறேன் சாமியை. பார்த்துக்கோங்க, நல்லா கும்பிட்டுக்கோங்க.
இந்த வாரேன்.